வணக்கம் அன்பு நண்பர்களே. உடைந்த ரகசியம் vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay அதிமுகவை வேண்டான்னு புறக்கணிச்சதனுடைய உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த சில தினங்களா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருதுருவ அரசியல் தான் இருக்க போது, திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிற விதமா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினா இருக்கலாம், uthayanithi ஸ்டாலினா இருக்கலாம், ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட edappadi பழனிசாமியை குறி வச்சு விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. edappadi palaniswami அவர்கள் பதிலுக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களையும் துணை முதல்வர் uthayanithi ஸ்டாலின் அவர்களையும் குறி வச்சு விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்தி முடிச்ச நாள்ல இருந்தே தமிழக அரசியல் களத்துல டெய்லி டிவிகள்ல டிபேட் ஷோல விவாத நிகழ்வுகள்ல ஒட்டுமொத்த மக்களோட பேசு பொருளாவும் tamilakavetrikalakam இருந்துச்சு. ஆனா கடந்த ஒரு வாரமா பார்த்தா மீண்டும் தமிழ்நாட்டுல திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு யுத்தம் ஒரு பக்கம் பயங்கரமா வார்த்தை போர் போயிட்டு இருந்துச்சு. தமிழக வெற்றி கழகத்தை திமுகவும் திட்டமாட்டாங்க, அதிமுகவும் திட்டமாட்டாங்க. அவர் அதிமுக கூட கூட்டணியில சேருவாரு அப்படிங்கறதுனால அப்படி நம்பிக்கிட்டு இருந்த அதிமுக திட்டலைங்கிறது ஒரு பக்கம். ஆனா vijay கட்சியை vijay இவ்வளவு எதிரா பேசுறவரும் கூட தமிழ்நாட்டு பாஜகவும் கடுமையா விமர்சிக்க மாட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகமும் விமர்சிக்க மாட்டாங்க. இதனடா இது நம்மள ஆட்டத்திலே சேர்க்காம உப்புக்கு சப்பானி மாதிரி ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சுள்ளுன்னு இருந்துச்சான் thalapathy விஜய்க்கு. thalapathy விஜயை பொறுத்தவரை தனிச்சு தேர்தல் நின்னா கூட இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி 10% ஓட்டு வரைக்கும் அசால்ட்டா எடுப்பாருன்னு ஒரு ஊடகவியலாளரா நான் கணிக்கிறேன். ஆனா அப்படி இருக்கும்போது அவர் கூட்டணிக்கு சேர்ந்தாருன்னா அவரால் எளிதா அதிமுக ஒரு 60 சீட்டு வரைக்கும் பேரம் பேசி கஷ்டப்பட்டு போராடி வாங்கிட முடியும். ஏன்னா தேமுதிக சேர்கிற பொழுது விஜயகாந்துக்கு 40 சீட்டு கொடுத்திருந்தாங்க. சோ அதை விட ஒரு 20 சீட்டு வலிமையான இடத்துலதான் இன்னைக்கு vijay கட்சி இருக்கு. அதையும் தாண்டி அதிமுக இன்னைக்கு பலவீனமா இருக்கு. சோ அதனால அவருக்கு 60 சீட் வரைக்கும் கொடுக்கலாம். அதுல அவர் வந்து ஜெயித்தாருன்னா ஒரு துணை முதல்வர் வரைக்கும் அவர் கேட்கலாம், ரைட்ஸ் பண்ண எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அந்த இடத்துலதான் vijay யோசிச்சாராம். ஏற்கனவே இருதுருவ அரசியல் மாதிரியே கடந்த சில தினங்களா விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல பார்த்தா நம்ம இப்ப முதல்வராகணும் அப்படிங்கிறது நம்மளோட அவசரம் கிடையாது. ஆனா edappadi பழனிசாமிக்கு இப்ப முதல்வராகணும் அப்படிங்கிறது அவசரமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அதிமுக திமுகங்கிறது இந்த கட்சி 5 ஆண்டுகள் அந்த கட்சி 5 ஆண்டுகள் மாறி மாறிதான் வரும். ஜெயலலிதா அவர்களுடைய இறுதி காலகட்டத்துல 2016 மீண்டும் அதே ஆட்சி மலர்ந்திருந்துச்சு. சோ இப்ப vijay என்ன விதத்துல ஒரு யூகம் வகுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்திறன்னு நம்ம பலத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தா திமுக வெர்சஸ் அதிமுக மாதிரியே களத்தை பேசுறாங்க, ஏடிஎம்கேயும் விஜயும் கூட்டணி வந்துருவாங்கன்னு சொல்றதே நம்ம கட்சியை சிறுமைப்படுத்துறதுக்கான முயற்சி தான். கிட்டத்தட்ட 1972 ஆரம்பிச்ச இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 30 ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டை ஆண்டிருக்கக்கூடிய கட்சி அதிமுக. அதனோட நம்ம கூட்டணி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஒரு பெரிய கட்சி இல்ல. இன்னும் சொல்ல போனா vijay தன்னுடைய முதல் மாநில மாநாட்டை நடத்துறப்ப அந்த நிகழ்ச்சியினுடைய வர்ணனையாளர் ஒரு விஷயம் குறிப்பிட்டார், நீங்க கவனிச்சுக்கலாம். 1949 ஒரு இயக்கம் உருவாச்சு, 1972 ஒரு இயக்கம் ஒரு சக்தி உருவாச்சு. இப்ப மூன்றாவதா ஒரு மாற்று சக்தி அப்படிங்கிறத விட இது ஒரு முதன்மை சக்தி உருவாயிருக்கு அப்படின்னு அவங்க வர்ணனை சொல்லியிருந்தாங்க. 1949 அவங்க உருவானதா சொன்ன கட்சி திமுக, 1972ல உருவானதா சொன்ன கட்சி அதிமுக. அப்ப திமுக அதிமுக இல்லாத ஒரு பெரிய கட்சியா தான் vijay தன்னை நிலைநிறுத்தணும் அப்படின்னு விரும்புறாரு. இன்னொன்னு, கடந்த சில தினங்களா வார்த்தை போர் திமுக வெர்சஸ் அதிமுக மாறி இருக்கிறதுனால எங்க tamilakavetrikalakam என்னங்க ஆட்டத்துல இல்லாத மாதிரி அதிமுகவோட எங்களை கைகோர்த்து விட்டுட்டு நாங்க அவங்களோட கூட்டணி வருவோமா இல்லையான்னு விவாதிச்சுட்டு இருக்கீங்க, நாங்க தனியா தாங்க தேர்தலை சந்திக்க போறோம், வந்தா ராஜாவா தாங்க வருவோம் அப்படிங்கிற விதமா vijay இத முடிவை எடுத்திருக்காரு. இப்ப நம்ம சுருக்கமா சொல்ல போனா edappadi palaniswami அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் முதல்வராகிறது அப்படிங்கிறது அவசரமான நடவடிக்கையா இருக்கும். ஆனா vijay இதுல என்ன காய் நகர்த்தல்கள் செஞ்சிருக்காரு, இதுல என்ன ரகசியம் வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை புதுவையில கூட்டணி மந்திரி சபையில tamilakavetrikalakam பங்கேற்பது, அது ரொம்ப குறிப்பா புதுவையில இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்களுடைய கட்சியோட கைகோர்ப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு நிலவுது. அப்படி கைகோர்க்கக்கூடிய பட்சத்துல அது ஒரு கவனிக்கக்கூடிய இடமாவும் அது இருக்கும். அதே நேரத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்று பலம் காட்டுவது, அடுத்த காலப்போக்கில் அதிமுக இடத்தை பிடித்து திமுக வெர்சஸ் விஜய்னு மாத்திரதான் அவருடைய இலக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பார்க்கலாம் காலம் எப்படி அவர்களை நகர்த்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.